ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வியூ ப்ராடக்ட்ஸில் இருக்கிற சாம்பார் மிக்ஸ் வச்சு எப்படி சாம்பார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் 1 டீஸ்பூன் அளவு எண்ணெயும் 1 டீஸ்பூன் அளவு நெய்யும் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம விருப்பப்படுற காய்கறிகள் சேர்த்துக்கலாம். காய்கறி தேவைப்படலை அப்படின்னா வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை சேர்த்து வதக்குனிங்கன்னா போதும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் பருப்பெல்லாம் வேக வைக்க வேண்டிய தேவையில்லை. இந்த மிக்ஸை யூஸ் பண்ணியே நீங்கள் சூப்பராக சாம்பார் செஞ்சிடலாம். இதில் நான் வந்து வெண்பொங்கல் ப்ரீமிக்ஸும் நான் வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவு காய்கறி நல்லா வதங்கினதுக்கப்புறமா சாம்பார் மிக்ஸ் வந்து ஒரு 1/4 கப் அளவு சேர்த்துக்குங்க. 1/4 கப் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. வதக்கி விட்டுட்டு இதில் நம்ம 1 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துடலாம். மிக்ஸ் கொடுத்துட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா இன்னும் ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வைங்க. சிம்மில் வச்சு ஒரு விசில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிடும். அதுக்கடுத்து நீங்கள் வெயிட் எடுத்துட்டு நீங்கள் நல்லா சாம்பார் இன்னொரு தடவை கொதிக்க வச்சு மல்லியெல்லாம் சேர்த்து சர்வ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டேஸ்டியான சாம்பார் ரெடி. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேவைப்பட்டதுன்னா வாட்ஸ்அப்பில் இருக்கிற நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கிங்க.